கழுதையில் ஹரி தரிசனம். ஏக்நாத் மகாராஜின் வாழ்க்கையில் பல சிறப்பு சம்பவங்கள் நடந்தன. இது அவரது உன்னத குணத்தை காட்டுகிறது. தனது குரு ஜனார்த்தன் சுவாமியிடம் ஆசி பெற்ற பிறகு, ஏக்நாத் முதலில் காசிக்குச் சென்றார். பின்னர் அங்கிருந்து பிரயாகைக்குச் சென்றார். பிரயாகையில் சிறிது நேரம் கழித்த பிறகு, இங்கிருந்து கங்காஜலத்தை எடுத்துக் கொண்டு ராமேஸ்வரம் நோக்கிச் சென்று இந்த நீரை அங்கே வழங்க முடிவு செய்தார். அந்த நேரத்தில் மக்கள் ஒரு குச்சியில் தொங்கவிடப்பட்ட தண்ணீரை எடுத்துச் செல்வார்கள். அது கான்வார் என்று அழைக்கப்பட்டது. ஏக்நாத்தும் அத்தகைய கான்வாரை எடுத்துக்கொண்டார். பயணத்தின் போது ஒருவர் பல புதிய நபர்களுடன் பழகுவதால், ஏக்நாத்துடன் சில புதிய நபர்களும் இருந்தனர். அவர்கள் அவருடன் ராமேஸ்வரத்திற்குச் சென்று கொண்டிருந்தனர். இந்த பயணத்தின் போது, ஒரு கழுதை தரையில் கிடப்பதைக் கண்டார். அது தாகத்தால் துடித்துக் கொண்டிருந்தது. தண்ணீர் கிடைக்காவிட்டால் நீண்ட காலம் உயிர்வாழ முடியாது என்று தோன்றியது. அவரது உயிரைக் காப்பாற்ற அருகில் எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. எனவே ஏக்நாத் உடனடியாக தனது பானையிலிருந்து கங்கை நீரைக் கழுதைக்குக் கொடுத்தார். அது அவரது உயிரை காப்பாற்றியது. ஏக்நாத் ஒரு கழுதைக்கு கங்கை நீரை ஊட்டுவதை மக்கள் பார்த்தபோது, அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். ராமேஸ்வரத்தில் பிரசாதமாக வழங்குவதற்காக பிரயாகையிலிருந்து இவ்வளவு முயற்சி எடுத்து கொண்டு வரப்பட்ட கங்கை நீரை ஏக்நாத் எப்படி ஒரு கழுதைக்கு ஊட்ட முடியும் என்று அவர்கள் யோசிக்கத் தொடங்கினர். இங்கே கழுதை என்றால் உண்மையான கழுதை என்று அர்த்தமல்ல. ஆனால் கழுதை தா க என்பது ஒரு தவறான கருத்து. இது கழுதை அல்ல, ஆனால் ஒரு தவறான கருத்து என்று ஏக்நாத்துக்குத் தெரியும். ஏக்நாத் கழுதையை கங்காஜலத்தை குடிக்க வைத்தபோது, மக்கள் ஏக்நாத் ஒரு முட்டாள், அவன் என்ன செய்கிறான் என்று தெரியவில்லை என்று திட்டினர். ஏக்நாத் என்ன புரிந்துகொண்டான், யாருக்கு அவன் பதிலளிக்கிறான் என்பது அவர்களுக்குத் தெரியாததால் அவர்கள் இதைச் சொன்னார்கள். ஏக்நாத் அந்த மக்களிடம், கங்காஜலத்தை குடிக்கச் செய்ததன் மூலம், நான் என் கங்காஜலத்தை ராமேஸ்வரத்திற்கு அளித்தேன், என் வேலை முடிந்தது. நீங்கள் இன்னும் அங்கு கூட செல்லவில்லை என்றாலும், உங்களால் இன்னும் கங்காஜலத்தைக் கொடுக்க முடியவில்லை என்று கூறினார். சரியான நேரத்தில் பயன்படாத அறிவு பயனற்றது. சரியான நேரத்தில் உயிர் கொடுக்காத தண்ணீரால் எந்தப் பயனும் இல்லை என்று ஏக்நாத் மேலும் கூறினார். அதனால்தான் நீர் தான் உயிர் என்று கூறப்படுகிறது.
ஏக்நாத் தனது அனுபவங்கள் மற்றும் புரிதல்களால் உறுதியானவராக இருந்தார். எனவே அவரால் மக்களுக்கு சரியான பதிலை அளிக்க முடிந்தது. நமக்கும் இந்த உறுதி இருக்கும்போது, பதிலளிப்பது மிகவும் எளிதாகிவிடும், இல்லையெனில் அது மிகவும் கடினமாகிவிடும். இந்த உறுதி இல்லாமல் யாராவது உங்களை திட்டும்போது அல்லது கழுதை என்று அழைத்துச் சென்றுவிட்டால், நீங்கள் மிகவும் மோசமாக உணர்கிறீர்கள். இதற்கு பின்னால் கழுதை என்ற சொல் மோசமானது என்ற உங்கள் சொந்த நம்பிக்கை உள்ளது. மற்றொரு நம்பிக்கை கழுதையும் நானும் வேறு என்பதுதான். ஞானமும் விடாமுயற்சியும் உள்ள ஒருவர் கழுதை என்ற வார்த்தையை கேட்டவுடன் வருத்தப்பட மாட்டார். மாறாக அவர் இந்த வார்த்தையை தா என்றால் தவறு என்றும் க என்றால் நம்பிக்கைகள் என்றும் பார்ப்பார். கழுதை என்ற வார்த்தையை பற்றி நீங்கள் மோசமாக உணர்ந்தால், உங்கள் நம்பிக்கைகள் அதன் பின்னால் உள்ளன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதேபோல், நீங்கள் சோகமாக உணரும்போதெல்லாம், உங்கள் தவறான சிந்தனை அதன் பின்னால் இருப்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தவறான நம்பிக்கைகள் இல்லாமல், சோகம் வராது. கழுதை என்ற வார்த்தையை கேட்டவுடன், நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை பார்க்க வேண்டும். இவை உண்மையான போதனைகள், உண்மையான அறிவு. இந்த அறிவு யாருக்கும் பயனுள்ளதாக இல்லை என்றால், அவர் அறிவைப் புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். மகான்களின் வாழ்க்கையை அடிப்படையாகக் கொண்ட இத்தகைய கதைகள் ஒரு நபரை சிந்திக்கத் தூண்டுகின்றன. ஏக்நாத் தனது குருவிடமிருந்து ஞானேஸ்வர் மகாராஜின் வாழ்க்கைக் கதையை கேட்டதால், கழுதையிலும் கடவுளை காண முடிந்தது. ஏக்நாத்தின் குரு ஜனார்தன் சுவாமியே ஞானேஸ்வரியை படித்து, அதன் போதனைகளைப் பற்றி ஏக்நாத்திடம் கூறுவார். இதனுடன், ஏக்நாத் புனித நாம்தேவின் அபங்கங்கள் மற்றும் பஜனைகளையும் கேட்டிருந்தார். எனவே, அறிவு தேவைப்படும் நேரத்தில் பயனுள்ளதாக இல்லாவிட்டால், அதனால் எந்தப் பயனும் இல்லை என்பதை அவர் அறிந்திருந்தார். அதனால்தான் பக்தி, எல்லாவற்றிலும் ஒன்றைப் பார் என்று கூறுகிறது. ஏனென்றால் வேறு யாரும் இல்லை. உண்மையில், சாலையில் கிடக்கும் கழுதை இல்லை. அந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதைப் பார்க்க உங்கள் கவனத் துறையில் வந்த ஒரு காட்சி இது. இந்த சூழ்நிலை ஏக்நாத்தின் முன் வந்தபோது, அவர் தன்னால் முடிந்ததைச் செய்தார். இந்த வழியில் காட்சி மாறியது. அந்த கழுதைக்கு உயிர் வந்தது, அது எழுந்து நின்றது. இவ்வாறு, ஏக்நாத்தின் பயணத்தில் அவருடன் சென்றபோது மக்கள் பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொண்டனர். அறிவைப் பெறத் தகுதியானவர்கள் ஏக்நாத்தின் வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் பின்னால் உள்ள அர்த்தத்தை புரிந்துகொண்டனர். இவ்வாறு, தனது குருவின் கட்டளைப்படி, ஏக்நாத் ஒரு பயணம் மேற்கொண்டாள். புதிய மக்களைச் சந்தித்து மகிழ்ச்சியடைந்தார்.
6 வயதில் ஏக்நாத் பிரார்த்தனை செய்தார். 18 வயதில் குருவிடம் வந்தார். 18 வயதில் அவர் ஒரு யாத்திரை சென்றார். இப்போது இறுதியாக 25 வயதில், தனது அனைத்து பயணங்களையும் முடித்துவிட்டு, ஏக்நாத் தனது கிராமமான பைதனுக்கு மகிழ்ச்சியுடன் திரும்பினார். அடுத்த பதிவில் ஏக்நாத்தின் தேடல் கேட்கலாம்.